பூர்வாராதனையின் புனிதமான நிகழ்வில் ஸ்ரீரங்கம் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் குருக்களும் ஸ்ரீரங்கத்திலிருந்து புனித சேஷாவஸ்திரத்தை கொண்டு வந்தனர். mantralaya ஸ்ரீ மட அதிகாரிகள் ஒரு பிரமாண்டமான ஊர்வலத்துடன் அவர்களுக்கு பாரம்பரிய வரவேற்பு அளித்தனர். பின்னர் புனித சேஷவஸ்திரம் மரியாதையுடன் ஸ்ரீ சுவாமிஜிக்கு வழங்கப்பட்டது. ஸ்ரீ சுவாமிஜி அதை ஸ்ரீ ராயருக்கு சமர்ப்பித்தார். பின்னர் ஸ்ரீரங்கம் அதிகாரிகளும் குருக்களும் பூர்ண ஸ்ரீ சுவாமிஜிக்கு சேஷவஸ்திரம் மற்றும் பிரசாதம் வழங்கி கௌரவித்தனர். பூர்ண ஸ்ரீ சுவாமிஜி அனைத்து பக்தர்களையும் தனது அனுக்கிரக வாழ்த்துறையில் ஆசீர்வதித்தார்.
క్షేత్రాలలో మొదటి క్షేత్రమైనటువంటి శ్రీరంగ క్షేత్రం నుండి రంగనాథ భగవానుడి యొక్క దివ్య వస్త్ర ప్రసాదమైనటువంటిది తమిళనాడు గవర్నమెంట్ ప్రతి సంవత్సరం ఈ ఆరాధనా శుభ సందర్భంలో ఇక్కడ పంపించడం, దాన్ని మఠం తరపున భక్తి శ్రద్ధలతో వాద్య మేళాలతో దానిని స్వాగతించి స్వీకరించి.